Praise the Lord. கர்த்தர் நல்லவர், அவர் ஒருபொழுதும் தவறு செய்ய மாட்டார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, சந்தோஷமா இருங்கள். மறுபடியும் சொல்லுகிறேன், சந்தோஷமா இருங்க. ஏன் கவலை? இன்னைக்கு காரியம் நடக்கலைன்னா தான் கவலைப்படணும். ராங்கா நடக்கும்னு பயம் இருந்தா தான் நீங்க கவலைப்படணும். ஏன் அது? ஏசப்பா தான் உங்க கூட இருக்கிறாரு, சகலத்தையும் செய்ய வல்லவர் உங்க கூட இருக்கிறாரு. ஒரு யுத்தத்தையும் தோத்துடாத தேவன் ஜெய கிறிஸ்து உங்க கூட இருக்கிறாரு, பிசாசை ஜெயித்தவர் உங்க கூட இருக்கிறாரு. பின்ன ஏன் நீங்க கவலைப்படணும்? <laughs> சந்தோஷமா இருங்க. மறுபடியும் சொல்றேன், சந்தோஷமா இருங்க பிரதர் சிஸ்டர். இன்னைக்கு காலையில முதல் நேரம் இல்லை, நம்ம இப்படி சோகமா இருந்தா எப்படி? நல்லா உற்சாகமா கர்த்தருடைய ஆவி உங்களை நிரப்பி கொண்டு இருக்கிறது, கர்த்தருடைய பிரசன்னம் உங்களை சூழ்ந்து கொண்டு இருக்கிறது. சந்தோஷமா இருங்க. இன்னைக்கு என்ன ஆண்டவர் தீர்க்க தரிசனமா பேச போறாரு கேட்கலாமா? வாசிக்க கேட்கலாம். 1 பேதுருவின் புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். 1 பேதுருவின் புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம்.
ஆகையால் ஏற்ற காலத்திலே தேவன் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கைக்குள் அடங்கியிருங்கள்.
எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளை, இந்த காலை வேளையில ஆண்டவர் தீர்க்க தரிசனமா சொல்றது என்ன தெரியுமா? பலத்த கரத்துக்குள் அடங்கி இருக்கணுமா? யாருடைய பலத்த கரத்துக்குள்? கணவன் மனைவியுடைய கரத்துக்குள், மனைவி கணவனுடைய கரத்துக்குள் அல்ல. புரியுதுங்களா? அவங்களுக்குள்ள அன்பா இருக்கணும், ஆனா அடங்கி இருப்பது தேவனுக்கு. தேவன் சொல்ற வரைக்கும் நீங்க உங்க பொறுமையை காத்து கொண்டீங்கன்னா ஆண்டவர் உயர்த்தி வைக்க போறார் உங்களை. சில நேரங்களில நம்மை கோவப்படுத்துற அளவுக்கு பிரச்சனை வரும். நம்மளுடைய நாக்கில் கொக்கியை போட்டு இழுப்பாங்க, பேசு பேசு பேசுன்னு சொல்லிட்டு. நம்ம பேசி ஆசீர்வாதத்தை இழந்து போவதை காட்டிலும் நம்ம அமைதலாய் காத்திருப்பது புதிய பலனை நம்முடைய வாழ்க்கையில தருவார், உயர்த்தி வைப்பார். அதுதான் வசனம் சொல்லுது, நீ ஏற்ற காலத்துல உயர்த்தப்படும்படி. அந்த உயர்த்துற காலத்து வரும் பொழுது பாருங்க, நீ கொஞ்சம் யோசித்து பாருங்களேன், நம்ம வீட்டுக்கு ஏதாவது ஒரு ஆசீர்வாதம் வருதுன்னா அப்போதான் ஏதாவது சண்டை வரும். நம்ம போய் யாராவது கிட்ட காசு கேட்டிருப்போம், காசு தருவாங்கன்னு சொல்லியிருப்பாங்க. அவங்க தர்றதுக்குள்ள நமக்குள்ள ஒரு சண்டை வந்துடும். கணவன் மனைவிக்குள்ள சண்டை, பிள்ளைகள் மத்தியில் ஒரு சண்டை. ஒரு வாகனம் வாங்குறோம் அப்படின்னா, ஒரு மிக்சி வாங்குறோம்னா கூட, ஒரு டியூப்லைட் வாங்குறோம், இது ஏன் வாங்கினேன் அது ஏன் வாங்கினேன் என்ன கேட்டுறக்கூடாதா அப்படின்னு ஒரு சண்டை வந்து அந்த ஆசீர்வாதத்தினுடைய சந்தோஷத்தை நம்ம பெற்றுக்கொள்ளாதபடிக்கு பிசாசு தடை பண்ணுகிறான். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, நான் ஒன்று சொல்லட்டுமா? பிசாசு நம்முடைய ஆசீர்வாதத்தை தடுத்து நிறுத்த அவனால முடியாது. ஆனா நம்மை கொண்டு அவன் அதை செய்வான். யாரை கொண்டு? நம்மை கொண்டு தான். ஏன்னா தேவனுடைய ஆசீர்வாதம் பரத்திலிருந்து வருது இல்லையா? பரலோகத்திலிருந்து நமக்கு வருது. அது எல்லாம் அக்னிமயமா தேவ சமூகத்திலிருந்து வருது நமக்கு ஆசீர்வாதம். பரிசுத்தத்தில் அதாவது சீல் வைத்து தேவ சமூகத்திலிருந்து நமக்கு வருது. தேவத்தோடு கொண்டு வராங்க.
ஆனால் இதை பிசாசை போய் தடுக்க முடியாது. ஆனால் நம்ம கோவப்பட்டு நம்மளை வந்து தவறான கெட்ட வார்த்தை பேச வச்சு நம்ம டென்ஷன் ஆக்க வச்சு கர்த்தர் நமக்கு செய்ய மாட்டார் போ அப்படின்னு சொல்லி நம்ம தான் என்ன பண்ணுவான், அவன் தூண்டி விடுவான். அப்போ தூண்டி விட்ட பிறகு அந்த ஆசீர்வாதம் அப்படின்னு நின்னுடும், நம்ம கிட்ட வராது. என் அன்பான தேவ பிள்ளைகளே, அதனால தான் ஆண்டவர் சொல்றாரு, பலத்த கரத்துக்குள் அடங்கி ஏற்ற நேரத்தில் உன்னை உயர்த்தும்படி என்னுடைய பலத்த கரத்துக்குள் அடங்கி. அப்படின்னா அந்த நேரம் வரும்போது கரெக்டாக நமக்கு பிளெஸிங்ஸ் வரும்போது, கரெக்டாக உயர்வு வரும்போது, கரெக்டாக வரும்போது அந்த நேரத்தில் ஏதாவது பிசாசு போட்டுருவான். பாருங்க, ஏதேன் தோட்டத்தில் கரெக்டாக வந்துட்டான். ஆசீர்வாதம் கொடுப்பேன்னு சொல்லிட்ட பிறகு கரெக்டாக வந்துட்டான். 10 கட்டளையை வாங்கிட்டு மோசே வர கரெக்டாக அந்த இடத்துல என்னதுங்க ஏட உடம்பு நடக்கு போட்டு உடைச்சார். பாருங்க, எப்பொழுதெல்லாம் தேவனுடைய ஆசீர்வாதம் வருதோ அப்பொழுதெல்லாம் அந்த ஆசீர்வாதத்தை கெடுக்கிறதுக்கு பிசாசு வருவான். அதனால தான் ஆண்டு சொல்றாரு, பலத்த கரத்துக்குள் அடங்கிரு. இந்த காலை வேளையில் ஆண்டு சொல்றாரு, இந்த பாருங்க, ஆண்டவர் ரகசியம் சொல்றாரு, உன்னை நான் உயர்த்த போற காலம் வந்துருச்சு, உன்னை பணத்தினால் ஆசீர்வதிக்கிற காலம் வந்துருச்சு, உன்னை சுகப்படுத்துகிற காலம் வந்துருச்சு. புரியுதா? புரியுதுங்களா? என் அன்பு சகோதரா சகோதரியே, என் உடன்பிறப்புகளை, கிறிஸ்துவுக்குள்ள ஆண்டவர் உங்களுக்கு சொல்றாரு, நீ அடங்கி இரு. நீ இதுவரைக்கும் அடங்கி இருந்தல்ல, ஏற்ற நேரத்தில் ஆண்டவர் உயர்த்துவார். ஆதியாகமம் புஸ்தகம் 17ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் சொல்லுது, ஆபிரகாம் 91 வயதாகும் பொழுது கர்த்தர் அவனை சந்தித்து எனக்கு முன்னாடி உத்தமனாயிரு என்றார். அந்த ஒரு வருஷம்தான் உத்தமனா இருந்தான். அடுத்த வருஷம் குழந்தை வந்துருச்சு. புரியுதுங்களா? அவனுக்கு குழந்தை இல்லாமல் இருக்கும் பொழுது ஆண்டவர் கூப்பிடும் பொழுது அவனுக்கு 75 வயசு, குழந்தை வரும்போது 100 வயசு. ஆனால் ஆதியாகமம் 17:1 அவன் 99 வயதாகும் பொழுது, 99 years old, ஆண்டவர் அவனை பார்த்து, நான் சர்வ வல்லமை உள்ள தேவன், புரியுதுங்களா, எனக்கு முன்பதாக உத்தமனாக இருந்தார். ஒரே வருஷம் தான் உத்தமனாக இருந்தான், அடுத்த வருஷத்தில் ஆசீர்வாதம் வந்துடுச்சு. அதே போல தான் இப்போ ஆண்டு சொல்றார், அடங்கி இருந்தார். ஒரு மாதத்துலேயே ஆண்டவர் உங்களை மாற்றலாம், 3 மாதத்துல ஆண்டவர் மாற்றலாம். அடுத்த வருஷம் உங்களை மேன்மையாக சொந்த வீட்டில் நல்ல காரு பங்களாவோட கர்த்தர் வைக்கலாம். ஜப வாழ்க்கையில உயர்த்தலாம், ஊழியத்தில் உயர்த்தலாம், ஆவியில மேன்மையா இருக்கலாம், 4 பேருக்கு உதவி செய்ய கர்த்தர் உங்களை உயர்த்தலாம். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளை, ஆனால் அடங்கி இருக்க மாத்திரம் கற்றுக்குங்க. சரியா? இப்பொழுது ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணலாம். ஆண்டவர் பெரிய காரியம் செய்ய போறார். பரலோக தகப்பனே, அன்பு பிள்ளைகளுக்காக ஸ்தோத்திரம். ஏற்ற காலத்தில் உயர்த்தப்பட உம்முடைய சமூகத்தில் உம்முடைய களத்துக்குள்ளே அடங்கி இருக்க கர்த்தர் நீர் கிருபை பாராட்டுவீராக. அன்பு பிள்ளைகளுக்காக உம்முடைய சமூகத்தில் வந்து நிற்கிறேன். கர்த்தருடைய பிரசன்னம் இறங்குகிறதுக்காக நன்றி. கர்த்தருடைய கிருபை இறங்குகிறதுக்காக நன்றி. ஒராபா கதுனம் யான் தோரபோ ஷியாதரா கடகதுன மோனியான் தரபா. தேவனுடைய பிரசன்னம் அன்பு பிள்ளைகளை நிரப்புவதாக. அப்பா, அவர்களால் முடியாத காரியம் அந்த கோபம் ஆண்டவரே, அப்பா ஆசீர்வாதத்தை கெடுத்து போடுகிற கோபம் ஆண்டவரே, இயேசுவின் நாமத்தில் அதை உடைக்கிறேன். கர்த்தருடைய வல்லமை இறங்குவதாக.
கோபத்தை இயேசுவின் நாமத்தில் கடிந்து அப்புறப்படுத்துகிறேன். அப்பா, என் தேவரீர் உம்முடைய சமூகத்தில் ஒப்பு வைக்கிறேன். அப்பா ஆண்டவரே, நாவல் இருக்கிற தீழ்ப்பானதை எடுத்து போடுங்கப்பா, தீழ்ப்பானதை எடுத்து போடுங்கப்பா. கர்த்தருடைய வாழ்க்கையில் ஒரு அற்புதத்தை செய்தருளும். எதெல்லாம் ஆசீர்வாதத்துக்கு தடையா இருக்குதோ, உயர்த்துவதற்கு தடையா இருக்குதோ, இந்த காலை வேளையில உடைக்கப்படுவதாக. இந்த நாள் முதல் கொண்டு ஆண்டவரே அவர்கள் உயர்த்தப்படுவார்களாக. சொந்த வீட்டில் உயர்த்தப்படுவார்களாக, தம்முடைய இனத்தார் மத்தியில் உயர்த்தப்படுவாராக, வேலை ஸ்தலத்தில் உயர்த்தப்படுவார்களாக, எங்கு சென்றாலும் உயர்த்தப்படுவார்களாக. உம்முடைய பிரசன்னம் அவர்களை சூழ்ந்து கொள்ளட்டும். Let the anointing fill them, Lord my Father God. அந்த முகம் பிரகாசிப்பதை ஆண்டவரே உற்றார் உறவினர்கள், ஆண்டவரே சபையார், என் தேவரீர் வேலை ஸ்தலத்தில் இருக்கிறவர்கள் கண்டுகொள்ள கர்த்தர் கிருபை பாராட்டி அருளும். தேவ மகிமை இறங்குகிறதுக்காக நன்றி செலுத்துகிறேன். அப்படியாய் நடத்துகிறதுக்காய் ஸ்தோத்திரம். அவர்களை இனி வெட்கப்படுத்தாதபடிக்கு ஆண்டவரே வாளாக்காமல் தலையாய் வைக்கிறதுக்காக நன்றி செலுத்துகிறேன். இயேசுவின் நாமத்தில் ஆமென், ஆமென், ஆமென். உங்க வாழ்க்கையில தோல்வி இல்லை, கர்த்தர் ஜெயத்தை வச்சிருக்கிறார்.